கிறிஸ்தவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், கிறிஸ்துக்குள் வாழ்கிறவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று சொல்லி பார்த்தால், அமேன், கிறிஸ்துக்குள்ளே வாழுகிறவன், அமேன், பழசெல்லாம் ஒளிஞ்சு போயிடும், எல்லாம் புதுசாக மாறும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அமேன். ஆனால் கிறிஸ்தவனாக வாழ்கின்றவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று சொன்னால், அவனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய எல்லா காரியங்களும் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா ஜென்ம சுபாவம் அவனை விட்டு போகாது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று சொன்னால், அவனுக்குள்ளே இருக்கிற அந்த பழைய குணங்கள்லாம் மறைந்து போகணும். கர்த்தர் என்ன சிந்திக்கிறாரோ, கர்த்தர் என்ன கேட்கிறாரோ அதன்படியாக அவன் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவனுடைய ஏக்கமும் எண்ணமாக என்ன சொன்னால் இருக்கும். ஆனால் கிறிஸ்தவனாக வாழ்கின்றவன் நிறைய படிக்கணும், நிறைய படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், காசு பணத்தை சம்பாதிக்கணும், வீடு வாசலை கட்டணும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் தனி மனிதனாக காட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, ஆமென், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனும் தன்னை மதிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய இஷ்டத்திற்காகவே வாழ்வான். ஆமாம், அப்படியேப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் என்ன செய்தார்னா வெறுக்கிறார். ஆமென். அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் கிறிஸ்துக்குள் வாழும்போது தான் கிறிஸ்து என்ன நினைக்கிறாரோ, கிறிஸ்து என்ன செயல்படுகிறாரோ அப்படியே நாம் செயல்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.